கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இந்த திருப்புகழ் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதை நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு அந்த ஒரு திருப்புகழ் மட்டும்தான் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அந்த ஒரு திருப்புகழ் மட்டும் இல்லைங்க, இன்னும் ரெண்டு மூணு திருப்புகழ் கூட இருக்குது. ஸோ அது என்னென்ன திருப்புகழ் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்கு உன் மனநாரும் மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டறிவோனே வீரங்கொள் சூரர்க்குங் குலகாலாம் நாலந்து வேதத்தின் பொருளோனே நானென்று மார்த்தட்டும் பெருமாளே. இது வந்து திருமணம் நடக்கிறதுக்கும் நல்ல துணை கிடைக்கிறதுக்கான திருப்புகழ். நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துடுறேன், கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்குறேன். எழுதி வச்சுட்டு தினமும் சொல்லிட்டே வாங்க. அண்டு இப்போ வந்து திருமணம் நடக்கிறதுக்கும் கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழறதுக்கான திருப்புகழ் சொல்கிறேன். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ இன்னொரு ஒரு திருப்புகழ் இருக்குது, அதையும் சொல்கிறேன். விறல்மாரன் ஐந்து மலர்வாளி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்றம் வினைமாதர் தந்தம் வசைக்கூற குறவாணர் குன்றிலுறை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை யஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. இந்த திருப்புகழ் மட்டும் இல்லாமல் திருப்புகழுக்கான அர்த்தத்தையும் நான் வந்து கீழே கொடுத்துட்றேன். எந்த ஒரு திருப்புகழோ இல்லை நீங்கள் என்ன பதிகம் படித்தாலும் அதோட அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு படிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு முழு பலன் கிடைக்கும். இன்னொரு ஒரு திருப்புகழும் இருக்குது, தொந்தி சரிய அப்படின்னு சொல்லிட்டுன்னு நான் அதை ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன்.